இன்றைக்கு ஒரு சிறப்பான சித்தரை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். இவர் ஒரு பக்தர், அதே நேரத்தில் ஒரு சித்தர். தமிழ்நாட்டிலே தோன்றி பக்தராக தொடங்கி சித்தராக மலர்ந்தவர் இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய இந்த சித்தர். திருக்காளத்தி என்று ஒரு பகுதி, நமக்கெல்லாம் அது தெரியும். கண்ணப்ப நாயனார் அந்த இடத்திலே வாழ்ந்தார். அன்பினாலே இறைவனை ஆறு நாட்களில் பெற்றார். கண்ணப்ப நாயனார் மாதிரி ஒரு அன்புக்கு எடுத்துக்காட்டு யாரும் பார்க்க முடியாது. அன்பினாலேயே உருகி உருகி அழுத மாணிக்க வாசக பெருந்தகை கண்ணப்பனொப்பதோர் அன்பின்மை கண்டபின் என் அப்பன் என் ஒப்பில் என்னையுமாட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வாயென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு பாடுவார். என்ன அர்த்தம்? அன்பு செய்வதில் ஒப்பில்லாதவன் கண்ணப்பன், அன்பு செய்யாமல் இருப்பதில் ஒப்பில்லாதவன் நான். அதனாலே அவனை ஆட்கொண்ட நீ என்னை எப்படி ஆட்கொள்வாய்? மாணிக்க வாசக சாமியே அப்படி சொன்னா நாமெல்லாம் எங்க போறது? அழுது அழுது உருகி உருகி ஆண்டவனை அடைந்த மாணிக்க வாசகர், நான் அன்பு செய்வதில் ஒப்பில்லாதவன் இல்லை, அன்பு செய்யாமல் இருப்பதில் ஒப்பில்லாதவன் அப்படின்னு கண்ணப்பரோட ஒப்பிடுவார். அந்த கண்ணப்பர் இருந்த இடம் திருக்காளத்தி. திருக்காளத்திக்கு ஒரு பெரியவர் போகிறார். திருக்காளத்தி சிவபெருமானை பார்க்கிறார். பெருமானே, நான் எப்படி உன்னை வந்து அடைவது? எனக்கு தகுதியே கிடையாதே. உன்னை வந்து அடைய வேண்டுமானால் அதற்கான தகுதிகள் வேண்டுமேன். எனக்கு ஒன்றும் கிடையாதே, நான் என்ன செய்ய போறேன்? ஒருவர் சிறு தொண்டர் குழந்தையை வெட்டி ஆண்டவனுக்கு படையல் செய்தார். எனக்கு அது தெரியாது, என்னால அது முடியாது. இந்த திருநீலகண்டர்னு ஒருவர், இளமையான வயது, பெண்டாட்டி சொன்ன ஒரு திருநீலகண்டம் அப்படிங்கிற சத்திய வார்த்தைக்காக இளமையை துறந்து பல நாட்கள் அதே மனைவியோடு எந்த விதமான உறவும் இல்லாமல் வாழ்ந்தார். என்னால அதுவும் முடியாது. இந்த கண்ணப்பர் ஆறு நாளையிலே கண்ணை தோண்டி அப்பக்கூடிய அளவுக்கு அன்பு பிளம்பாய்த்திருந்தார். என்னால அதுவும் முடியாது. நான் எப்படி ஐயா உன் திருவடிக்கு வந்து சேரப்போறேன்? இவங்களோட ஒப்பிடுற பொழுது நான் அதில் பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறேன். இவங்கெல்லாம் இமயமலை, நான் கொசு மாதிரி. வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன்.
வாளால் மகவை அறிந்து, அறுப்பது வேறு அறிவது வேறு. அறுத்தது முளைக்காது, அறிந்தது முளைக்கும். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், என்னாலே அது முடியாது. மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன். ஒரு பெண் சொன்ன வார்த்தைக்காக நான் என்னுடைய இளமையை துறந்து இருக்க முடியுமான்னு அதுவும் என்னால முடியாது. நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன். ஆறு நாளையில கண்ணை தோண்டி அப்ப முடியுமா? என்னாலே அதுவும் கண்ணப்பர் மாதிரி முடியாது. வாளால் மகவறிந்தூட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன். தொண்டு செய்து நாள் ஆறில் கண் இடந்து அப்ப வல்லேன் அல்லேன். நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திருக்காளத்தி அப்பருக்கே. ஆறு நாளையில கண்ணை தோண்டி அப்பினாரே, என்னாலே அது முடியாது, நான் எப்படி திருக்காளத்தி பெருமானுக்கு ஆளாவது? யாரு கேட்டா? இந்த சித்தர் கேட்டார். இந்த சித்தருக்கு என்ன பேரு? பட்டினத்தார்னு பேர். நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சவர். பின்னால் வந்த கவியரசு கண்ணதாசன் இவருடைய பல பாடல்களை எடுத்துக்கொண்டு வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று பாடினாரே, அதற்கு தொடக்கம் தந்தவர் பட்டினத்து பிள்ளையார். போனால் போகட்டும் போடா என்று பாடினாரே, அதற்கு தொடக்கம் கொடுத்தவர் பட்டினத்து பிள்ளையார். அந்த பட்டினத்து பிள்ளையாருக்கு பட்டினத்து சித்தர்னு பேரு, பட்டினத்தார்னு பேரு. அவருடைய பாடல்களினாலே அவர் இலக்கியத்தில் இடம்பெற்றார். அவருடைய பக்தியினாலே திருமுறை ஆசிரியர்களில் இடம்பெற்றார். அவர் பெற்ற சித்துக்களினாலே சித்தர்கள் வரிசையிலும் இடம்பெற்றார். அதுல ஒரே ஒரு செய்தி, ரெண்டு பட்டினத்தார் இருந்ததாக வரலாறுகள் பேசுகின்றன. ஒரு பட்டினத்தார் கிட்டத்தட்ட ஒரு பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்னால் வாழ்ந்தவர். இன்னொரு பட்டினத்தார் பத்தாம் நூற்றாண்டுக்கு பின்னாலே வாழ்ந்தவர். இந்த முதல் பட்டினத்தாரைத்தான் திருமுறை ஆசிரியராக நம்முடைய சைவ பெருமக்கள் சேர்த்தார்கள். நம்பியாண்டார் நம்பிகள் திருமுறைகளை தொகுத்த பொழுது திருமுறை ஆசிரிய பெருமக்கள் இருபத்தி ஏழு பேரில் பட்டினத்தாரையும் சேர்த்தார். அந்த பட்டினத்தாருடைய சில பாடல்கள் பதினோராம் திருமுறையில் சேர்க்கப்பட்டன. அவர் ஒரு பட்டினத்தார். அவருக்கு பின்னாலே வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப எளிமையாக பாடியவர் இன்னொரு பட்டினத்தார். இவர் பின்னாலே வந்தவர் இவர்தான் திருவொற்றியூரில் சிவலிங்கமாக மாறிப்போன பட்டினத்தார்.
நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றாகவே நினைத்து பேசுகிறோம். ஏன்னா கால வரலாறு நமக்கு சரியா தெரியலை. முதல் Pattinathar வரலாறு முழுக்க தெரியவில்லை. ரெண்டு ஒன்றுதான் என்று சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் அவர்களுடைய வரலாற்றை சுருக்கமாக சொல்லி அந்த பட்டினத்தாருடைய செயல், அவர் ஏன் சித்தர் என்பதற்கான காரணங்கள், இவற்றை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அவருடைய பாட்டுக்கள் ஒவ்வொரு பாட்டு அற்புதமான பாட்டு. மனுஷனுக்கு எத்தனை ஆசை? ஆசைகளின் ஒரு கொள்கலன் மனிதன். Man is a bundle of desires. ஆசைகளின் கட்டுக்கு பெயர் மனிதன். அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது ஒளிந்தால் சொன்ன விசாரம் தொலையா விசாரம், நல் தோகையறை பண்ண விசாரம் பலகால் விசாரம், பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே. இந்த விசாரம்னா ஆசைன்னு அர்த்தம். முதல்ல சோத்துக்கு ஆசை. ஆத்துல நின்று அரகரான்னாலும் சோத்துல இருக்கிறான் சொக்கலிங்கம். ப ஜீவானந்தா அந்த காலத்துல இதை சொல்லுவார். முதல்ல சோத்துல ஆசை, அன்ன விசாரம் அதுவே விசாரம். குழந்தையா இருந்ததிலிருந்து கிழவனா மாறி இறந்து போற வரைக்கும் இந்த சாப்பாடு வேணும். அதுக்கப்புறம் சொன்ன விசாரம், சொர்ணம், சொர்ணம்னா தங்கம். அன்ன விசாரம் அதுவே விசாரம், அது ஒளிந்தால் சொன்ன விசாரம் தொலையா விசாரம். இந்த தங்கத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நல் தோகையறை பண்ண விசாரம், நல்ல பெண்ணு கிடைச்சா அனுபவிக்க ஆசை. நல் தோகையறை பண்ண விசாரம் பலகால் விசாரம், பாவி நெஞ்சுக்கு என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சி ஏகம்பனே. எவ்வளவு ஆசையை வச்சு இந்த உடம்பை படைச்சு விட்டே அப்பா. பிறக்கிற போதே இந்த ஆசை கட்டுக்குள்ளே நான் மாட்டிக்கொண்டு விட்டேனே, இந்த ஆசையிலிருந்து நான் விடுபட முடியாதா என்று அழுத பாடல் Pattinathar பாடல். நாயாய் பிறந்திடில் நல்வேட்டையாடி நயம்புரியும். நான் நாயா பிறந்திருந்தா வேட்டை நாயாக மாறி ஏதோ வேட்டையாடி ஒருத்தனுக்கு உதவியா இருந்திருப்பேன். நான் எப்படி பிறந்துட்டேன்? தாயார் வயிற்றில் நரனாய் பிறந்து பின் சம்பன்னராய். தாய் வயிற்றுல மனுஷனா பிறந்து அதுக்கப்புறம் பணக்காரன் ஆகி நான் கொடுக்கணுமா இல்லையா, யாருக்கும் கொடுக்காம இருந்துட்டா நான் என்ன மனுஷன்? நமக்காக சொன்ன வார்த்தை. கடவுளே, இந்த ஈயாத மனுஷன் ஒரு நாயா பிறந்தா கூட பலன் கிடைச்சிருக்கும். இவன் ஈயாத மனுஷனா பிறந்துட்டானே, இவனை ஏன் படைச்ச?
அப்படின்னு கேட்கிறார் பட்டினத்து சுவாமி. நாயாய் பிறந்திடில் நல்வேட்டையாடி நயம்புரியும், தாயார் வயிற்றில் நரராய் பிறந்து பின் சம்பன்னராய் காயா மரமும். மரம் காய்ச்சாத்தான் புண்ணியம், இது காயாத மரம். வரலாம் குளமும், குளம் வறண்டு போன மாதிரி இவன் மனசு வறண்டு போச்சு. கல்லாவும், மரம் கல்லுல இருந்தா அதுல பழமா வரும்? இல்லை. பசுமாடு கல்லுல இருந்தா அதுல பாலா வரும்? இல்லை. இவன் கல்பசு. இப்படி ஈயா மனிதரை ஏன் படைத்தாய் கச்சி ஏகம்பனே. திருக்கச்சி என்ற காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமானே, இப்படிப்பட்டவங்களை ஏன் படைத்தாய்? பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை. என்ன பிறக்கிற போது எல்லாம் பணங்காசு எடுத்துக்கிட்டா பிறந்தான்? தெரியாது. சரி, போற அன்னைக்கு எதையாவது கொஞ்சம் கொண்டுகிட்டு போக முடியுமா? ஒரு காலும் முடியாது. தங்கத்துல பல் கட்டி இருந்தா கூட தட்டி எடுத்துக்கிட்டு தான் உள்ள போட போறான். அப்போ நடுவுல கடவுள் நமக்கு பணம் கொடுத்திருக்கார். இதை வச்சு நம்மளை எல்லாரும் சொல்றான், குறிக்கிறான். இதை வச்சு இவன் பணக்காரன், இவன் ஏழைன்னு. இது சிவன் தந்தது. அப்போ அது அவன் கொடுத்தது. நான் இந்த பணத்துக்கு சொந்தக்காரன் அல்ல, நான் இந்த பணத்துக்கு காப்பாளன். ஒழுங்கா பயன்படுத்தி நல்ல வழிகளை செலவழிக்கிறதை விட்டுவிட்டு எம்பனா எம்பனம்னு இந்த பணத்துக்காக கடைசி வரைக்கும் உயிரை விடுறனே, இது என்ன நியாயம்? பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடு போவதில்லை. இடையின் நடுவில் குறிக்கும் இச்செல்வம் சிவன் தந்தது. ரொம்ப பேர் நான் சம்பாரிச்சேன் நான் சம்பாரிச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். போற அன்னைக்கு அது போக வேண்டிய நேரம் போயிடுச்சுங்கிறேன். வர்ற அன்னைக்கு வந்த நேரம் வர வேண்டிய நேரம்னு சொல்ல மாட்டேன். யார் கொடுத்தது? இறக்கும் குலாமருக்கு, இந்த கஞ்சன்களுக்கு என் சொல்லுவேன் கச்சி ஏகம்பனே. கடைசி காலத்திலே பாட வேண்டிய பாட்டு Pattinathar பாடி கொடுத்த பாட்டு. பேராசிரியர் ஆசா ஞான சம்பந்தம். அவங்க அப்பா பெருஞ்சொல் விளக்கனார் சரவண முதலியார். சரவண முதலியார் பெரிய புராணம் பேசினா சேக்கிழாரே பேசினாப்புல இருக்குமா, அப்படி பேசக்கூடியவர். கடைசி காலத்திலே எல்லாம் ஒடுங்கி போய் இந்த கோமா ஸ்டேஜுங்கிற மாதிரி தன்னனப்பில்லாம படுத்து கிடக்கிறார். சாக போற நேரம். அவர் பிள்ளை ஆசா ஞான சம்பந்தம் பெரிய பேராசிரியர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. அந்த புண்ணியவான் அழுது கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா?
இவ்வளவு காலம் பெரிய புராணத்தை சொன்னவர், இவ்வளவு காலம் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டெல்லாம் சொன்னவர், கடைசி காலத்திலே ஆண்டவனை பற்றி ஒரு பாட்டு சொல்லாமல், ஆண்டவனை நினைக்காமல் இப்படி தன்னனப்பில்லாம படுத்து கிடக்கிறாரே, கோமா ஸ்டேஜில் கிடக்கிறாரே, இதுதான் அழுகை. குருசாமி முதலியார்னு ஒருத்தட்ட வந்தாங்க. அவர் சென்னையிலே மிகப்பெரிய டாக்டர், புகழ்பெற்ற மருத்துவர். சென்னையிலே உள்ள பெரிய அரசாங்க ஆஸ்பத்திரியில் அவர் சிலை இருக்கிறது. குருசாமி முதலியார் வீட்டில் பூஜை பண்ணுவாராம். பண்ணிட்டு வெளியில வருவாராம். எல்லாரும் காத்து கிடப்பாங்களாம், வியாதியை சொல்லுவாங்களாம். அப்படியே அருள் வாக்கு மாதிரி சொல்லிக்கிட்டே போயிடுவாராம். இங்கே போ, அங்கே போ, அங்கே டெஸ்ட் பண்ணு, இங்கே டெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி இருக்கிற பணத்தை பூரா தீர்த்து விட்டு கடைசியில் ஒன்றுமில்லைன்னு சொல்கிற டாக்டர் இல்லை அவர். போகிற போக்கில் அப்படி சொல்லிக்கிட்டே போவாராம். ஆசா ஞானசம்பந்த ஐயா இன்னொருத்தரை கூட்டிக்கிட்டு அங்கே போய் உட்கார்ந்துருக்கார். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியா இல்லை, என்ன செய்யலாம்? அவர் பூஜையை முடிச்சிட்டு குருசாமி முதலியார் வெளியில் வர்றார். அப்படி பார்த்தார், இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓடும், அவ்வளவுதான், கேட்கிறத கொடுங்க, ஒன்றும் வைத்தியம் இல்லை, அவ்வளவுதான், கேட்கிறத கொடுங்க. அதே மாதிரி அவர் சொன்ன நாள் வந்துருச்சு. இவர் அப்படியே பட்ட கட்டையா படுத்து கிடக்கிறார். ஆசாஞா ஐயாவுக்கு கண்ணீர் கொட்டுகிறது. திடீர்னு படுத்திருந்தவர் கண்ணை திறந்தார். திறந்து மருமகளை பக்கத்தில் பார்த்தார். வீட்டுக்குள்ள போய் விளக்கேத்தி வை. ஆசாஞாவுடைய மனைவி ராஜம்மாள் அம்மையார், வீட்டுக்குள்ள போய் விளக்கேத்தி வை. அந்த அம்மா விளக்கேத்தி வச்சாங்க. இவர் படுத்த இடத்துல படுத்த புடுக்கி காலையில குளிச்சதுக்கு அப்புறம் வழிபாட்டில் எந்தெந்த பாடல்களை எந்தெந்த வரிசைப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி வாயார சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு பாட்டா வருது. என்ன கோமாவில் இருக்கவருக்கு அத்தனை பாட்டு இவ்வளவு ஒழுங்கா வரும்? இல்லை. சிவபெருமான் மனசுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டார். கடைசி கையுந்தொழ பண்ணி அஞ்செழுத்து ஓதவும் கற்பியுமே அப்படின்ன மாதிரி இறக்கிற பொழுது இறைவனுடைய நினப்பு வந்துருச்சு. ஒவ்வொரு பாட்டா பாடினாரா, கடைசியா ஒரு பாட்டை பாடினார். அந்த பாட்டை பாடின உடனே எல்லாரையும் பார்த்தார், கண்ணை மூடினார். அந்த ஆன்மா ஆண்டவன் திருவடிகளில் அமைதி பெற்று விட்டது. பெரும் பேராசிரியர். கடைசியா பாடின பாட்டு என்ன பாட்டு தெரியுமோ? அதுதான் பட்டினத்து சுவாமி பாடிய பாட்டு. கல்லாப்பிடையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. நம்ம என்ன கொஞ்சமா பிழை பண்ணியிருக்கோம்? முதல்ல கடவுளை பற்றி படிக்கல, எதை எதையெல்லாமோ படிச்சவன் கடவுளை பற்றி படிக்கலைன்னா மற்ற படிப்பெல்லாம் வீணாவில்ல போச்சு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோளாரெனின். கல்லா பிழையும் கடவுளை கருதா பிழையும் அவன் சந்நிதியில போய் கசிந்து உருகி நில்லா பிழையும் தொடர்ந்து அவனை நினையா பிழையும் அவன் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் அவனை துதியாத பிழையும் கைகூப்பித் தொழாத பிழையும் இன்ன என்னென்ன பிழை உண்டோ எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. இந்த பாட்டு பட்டினத்து சுவாமி பாடின பாட்டு. ஊருஞ்சதமல்ல உற்றார் சதமல்ல உற்று பெற்ற பேருஞ்சதமல்ல பெண்டிர் சதமல்ல பிள்ளைகளும் சீரும் சதமல்ல செல்வம் சதமல்ல தேசத்தில் யாரும் சதமல்ல. ஒன்னு நிலைக்காது. ஏன் சார்? எதுதான் சார் நிலைக்கும்? அதை சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணுதான் நிலைக்கும். ஊருஞ்சதமல்ல உற்றார் சதமல்ல உற்று பெற்ற பேருஞ்சதமல்ல பெண்டிர் சதமல்ல பிள்ளைகளும் சீரும் சதமல்ல செல்வம் சதமல்ல தேசத்தில் யாரும் சதமல்ல நின் தாழ் சதம். உன் திருவடி ஒண்ணுதான் சதம் கச்சி ஏகம்பனே. நின் தாழ் சதம் கச்சி ஏகம்பனே. இப்படி பாடினவர் பட்டினத்து சுவாமி. இவருக்கு ஏன் சித்தர்னு பேரு, இவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம சிந்திக்க போறோம். இன்னும் ஒரு செய்தி சொல்லிப்படுறேன். இவர் மேல கவியரசு கண்ணதாசனுக்கு ரொம்ப பிரியம். இவர் பாட்டில் ஒரு பாட்டை அவர் அடிக்கடி எடுத்து சொற்பொழிவு பண்ணுவார். இந்த வாழ்க்கை இருக்கே, இந்த வாழ்க்கை சங்கு ஊதுற வாழ்க்கை. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? அந்த ஆள் இறந்து போயிட்டா அவனுக்கு சங்கு ஊதியாச்சு அப்படிங்கிறான். இது தப்பு. சங்கு மூணு முறை ஊதுவாங்க. முதல் சங்கு தாய் வயிற்றில இருந்து குழந்தை வந்தது பாருங்க, அப்போ சங்குனால அமுது கொடுப்பாங்க. பால் பால் கொடுக்கிறது சங்கு தானே, அது முதல் சங்கு. ரெண்டாவது, இந்த கல்யாணத்தன்னைக்கு சங்கு ஊதி கல்யாணம் பண்ணுவாங்க.
அது பல இடங்கள்ல பழக்கம். இன்னைக்கு சில இடங்கள்ல அந்த பழக்கம் இல்லை. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனாக்கண்டேன் தோழினான். ஆண்டாள் நாச்சியார் வாக்கு. ரெண்டாவது கல்யாணத்தன்னைக்கு மங்கள சங்கு ஊதுவாங்க. மூணாவது இறந்த அன்னைக்கு கடைசி சங்கு ஊதி அனுப்பிச்சிருவாங்க. உன் வாழ்க்கை இந்த மூணு சங்கோட முடிஞ்சு போச்சு. முதற் சங்கு அமுதூட்டும் மொய்குழலார் தம்மை நடுச்சங்கு நல்விலங்கு பூட்டும். இந்த ரெண்டாவது முறை சங்கு ஊதுனா ஒரு பெண்ணோட கல்யாணம் அது விலங்கு பூட்டுற மாதிரி. நடுச்சங்கு நல்விலங்கு பூட்டும் கடை சங்கம் ஆம்போது அது ஊதும். கடைசி காலத்திலே நாம் பிணம் ஆம்போது அது ஊதும். அம்மட்டோ இம்மட்டோ நாம் பூமி வாழ்ந்த நலம். நம்ம இந்த பூமியிலே இருந்த வாழ்க்கை எத்தனை சங்கு? மூணு சங்கோட முடிஞ்சு போச்சு. இது யாரு பாடின பாட்டு? Pattinathar பாட்டு. ஆமா, இவர் யாரு? பட்டினத்தாரோட இணைந்து இன்னொரு சித்தரும் இருந்திருக்கார். அவருக்கு பத்திரகிரியார்னு பேர். நம்ம இந்த ரெண்டு சித்தர்களையும் இப்பொழுது சந்திக்க இருக்கிறோம். யார் இந்த Pattinathar? அந்த காலத்தில் காவிரிப்பூம்பட்டினத்துக்குத்தான் பட்டினம்னு பேர். மற்றதெல்லாம் கிராமம்தான். காவிரிப்பூம்பட்டினத்துக்கு பக்கத்திலே திருவெண்காடு. திருவெண்காட்டிலே வாழ்ந்தமையினாலே அவருக்கு திருவெண்காடர் என்று பெயர். இந்த Pattinathar அப்பொழுது அவதாரம் செய்கிறார். மேலே சிவபெருமானும் குபேரனும் மேலே சென்றார்களாம். இது ஒரு வரலாறு. குபேரன் கீழே உள்ள ஒரு ஊரை பார்க்கிறான். இந்த ஊர் எல்லா இடத்திலையும் கதவெல்லாம் தங்கத்தில் போட்டிருக்காங்களே, அட இப்படி ஒரு ஊரா, எங்க அழகாபுரியில கூட கதவு தங்கத்தில் கிடையாதே அப்படின்னு நினைச்சானா. அதனாலே அவனுக்கு ஒரு பிறவி வந்துதான். அந்த பிறவிதான் Pattinathar என்று ஒரு வரலாறு விரிவாக பேசுகிறது. பட்டினத்தாருடைய பெருமை, பத்திரகிரியார் பெருமை, இவர்கள் பாடல்கள், இவற்றை நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம்.